வணக்கம். நாங்கள் வந்து சூலூர் பிளாக்ல சிடிபிஓவா இருக்கேன். ஸோ இங்கே சூலூர் பிளாக்ல பார்த்தீங்கன்னா அரசூர்ல ரெண்டு மையங்களுக்கு வந்து இங்க வாட்டர் டெக் நிறுவனம் மற்றும் கம்யூனிட்டி மூலமா வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ரிபியூஷனால கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வந்து அமையும் விளையாடுறதுக்காகட்டும். அதுவும் இந்த சென்டர்ல பாத்தீங்க அப்படின்னா அவுட்டோர் பிளே எல்லாமே நல்லபடியா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது குழந்தைங்க விளையாடும் போது குழந்தைங்களுடைய பிசிக்கல் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுடைய கிராஸ் மோட்டார் ஆக்டிவிட்டியும் வந்து அதிகமா டெவலப் ஆகும். நல்லா ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருப்பாங்க. அவங்களோட க்ரோத்தும் வந்து நல்ல ஹாப்பி இதுல வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து டெய்லி அந்த குழந்தைங்களை யூட்டிலைஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ப்ராப்பர் growth வந்து குழந்தைங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு இது ஒரு உறுதுணையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த ரெண்டு சென்டர்ஸ்க்கு பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லயுமே டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே குழந்தைங்களோட ஸ்டடிஸ் ரிலேட்டடாகவும் பாடத்திட்டம் சொல்லிக் கொடுக்குறப்பையும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ thank you அது எல்லாத்துக்குமே.
மொத்த கம்பெனிக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்னும் வேற ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா?
இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தமா நீட்ஸ் நிறைய சென்டர்ஸ்க்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி சென்டர்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணும்போது இன்னும் வந்து அடிஷ்னலா நாங்க அதை சப்போர்ட் எடுத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணாலும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது என்ன திட்டத்துல இவங்க பண்றாங்க? அது உங்களுக்கு எவ்வளவு பயனுள்ளது?
இவங்க வந்து இது வாட்டர் டெக் நிறுவனமும் கம்யூனிட்டியும் சிஎஸ்ஆர் கான்ட்ரிபியூஷன் மூலமா பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து ஏதாவது அங்கன்வாடி சென்டருக்கு தேவைப்படும் போது எங்களை அப்ரோச் பண்ணாங்கனாலும் ஸோ நாங்கள் எப்படிங்கிறத அதை கைட் பண்ணுவோம்.